வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரம்பரிய சித்த வைத்திய முறையில் ஞாபக மறதிக்கான ஒரு எளிய சித்த வைத்திய குறிப்பை பார்க்க போகிறோம். அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகை வல்லாரை. வல்லாரை எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டது. இது சரஸ்வதி மூலிகை என்று சித்த மருத்துவத்திலே அழைப்பார்கள். குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஞாபக மறதிக்கும் மூளைத்திறனை அதிகரிக்கச் செய்வதற்கும் மிகுந்த காயக்கல்பம் என்று சொல்லலாம். வல்லாரை எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டது. வெரிகோஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ரத்தம் கால்களிலே கட்டி கொண்டிருக்கும், கருப்பு கலர்ல இருக்குங்க. அப்படி அந்த ரத்தம் கட்டின இடம்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான வலியினால் துன்பப்படுவார்கள். சிலருக்கு அது ரணமாக மாறி ஒரு நீர் வடியும் ரத்தம் கலந்த நீரோடு வந்து அதிகமான அவதிக்குள்ளாவார்கள். இவர்களுக்கெல்லாம் வல்லாரை இப்பொழுது காய்ச்சக்கூடிய இந்த தீநீரானது ஒரு அருமருந்து என்று சொல்லலாம். ஞாபக மறதிக்கு மட்டுமல்லாமல் நரம்பு சிலந்தி நோய் என்று சொல்லக்கூடிய வெரிகோஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய நோய்களுக்கு அருமருந்தாக அமையும். அது மட்டுமல்லாமல் உடலன் தேற்றியாக விளங்கி ஞாபக சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. மூளையின் நரம்பு செல்களில் பீட்டா செல்கள் என்று சொல்லக்கூடிய செல்களை புதுப்பிக்கச் செய்கின்றது. உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. ஒரு கைப்பிடி அளவிற்கு வல்லாரையை நன்றாக தண்ணீரிலே அலசிவிட்டு அரைத்து ஐம்பது மில்லி அளவிற்கு சாறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனோடு கூட நூறு மில்லி அளவிற்கு தண்ணீரை கொண்டு இரண்டையும் நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். நன்றாக கொதிநிலை பெற்ற பின்பு அதிலே ஒரு சிறிய ஸ்பூன் அளவிற்கு ஏல அரிசியை சேர்க்க வேண்டும். சிறிய பிள்ளைகளுக்கு பதட்டம் இருந்து கொண்டிருக்கும். இவர்களுக்கு நாம் படிக்கவில்லையே என்று ஒரு பயம் கலந்த உணர்வு இருக்கும். இவர்களுக்கெல்லாம் வயிற்றிலே ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய அஜீரணத்தன்மை காணப்பட்டிருக்கும். நெஞ்சு எரிச்சல், சரியான உணவின் மீது வெறுப்பு இவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். ஏல அரிசியை தீநீரோடு சேர்க்கும் பொழுது ஜீரண மண்டலங்களை சரி செய்கின்றது. மூளையின் நரம்பு செல்களை ஊக்குவித்து பலம் பெறச் செய்கின்றது. ஏதோ ஒரு பொருளை வைத்துவிட்டு தேடுபவர்களுக்கெல்லாம் அருமருந்தாக வல்லாரை தீநீரானது விளங்கும். இதிலே நாம் அளவுகளோடு தேனை சேர்க்கின்றோம். தேனுக்கு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றது. எந்த பொருளோடு தேன் சேருகின்றதோ அது அமிர்தமாக மாறுகின்றது. அரை ஸ்பூன் அளவிற்கு தேனை இந்த தீநீரை தயாரித்து அதிலே நாம் வடிகட்டும் போது சேர்க்கும் பொழுது அத்தீநீரானது அமிர்தமாக மாறுகின்றது. இந்த தீநீரை நாம் ஒவ்வொரு முறையும் வெறும் வயிற்றிலே பருகுதல் மிகவும் சிறந்த முறையாகும். ஏனென்று சொன்னால் பித்தம் அதிகரிக்கச் செய்தால்தான் நெஞ்சு எரிச்சல், வயிற்றில் ஒவ்வாமை, அஜீரணத்தன்மை, உணவின் மீது வெறுப்பு என்றெல்லாம் இவர்களுக்கு தொடர்ந்து நோய் சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு இந்நோயாளிகள் காணப்படுவார்கள். இந்த வல்லாரை தீநீரை காலை மாலை என்று இரு வேளை நாம் பருகும் பொழுது நோய் கண்ட காலங்களில் புளிப்புத்தன்மையான உணவுகளை அறவே தவிர்க்க வேண்டும். மாவு பண்டங்களை தவிர்க்க வேண்டும். கார வகையான உணவுகளை தவிர்த்து மிதமான எளிய உணவு முறைகளை சாப்பிட்டு இத்தீநீரை பருகும் பொழுது ஞாபக மறதி என்று சொல்லக்கூடிய நோய் தாக்கம் படிப்படியாக குறையத் தொடங்கும். ஞாபக மறதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய குறை என்னன்னா, ஏதோ ஒரு இடத்துல நான் ஒரு பொருள் வச்சுட்டேன், அந்த பொருளை தேடுறேன் கிடைக்கல, ரொம்ப ஒரு ஒரு மாதிரி டென்ஷனாகவே ஆயிடுவாங்க. யாராவது ஏதாவது பேசுகிறாங்கன்னா கூட டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. இவர்களுக்கெல்லாம் இந்த வல்லாரை தீநீரானது ஒரு எளிமையான ஒரு முறை என்று சொன்னால் கூட, மூர்த்தி சிறிது என்றாலும் கீர்த்தி பெரிது என்ற அளவிற்கு இம்மருந்தானது காயகல்பமாக விளங்கி ஞாபக மறதி என்று சொல்லக்கூடிய நோய் தாக்கத்தை முழுமையாக குணம் பெறச் செய்யும்.